பிப்ரவரி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை. நித்தியத்தை நினையுங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். யோவான் பதினான்கு இரண்டு. கலக்க நேரங்களிலே உங்களுக்கு ஒத்தாசை வருகிற பர்வதத்தை நோக்கி பாருங்கள். நித்திய ராஜ்யத்தை நோக்கி பாருங்கள். பரலோக மகிழ்ச்சியை எண்ணி பாருங்கள். பூமிக்குரிய வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். பூமியிலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு. யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று வேதம் சொல்கிறது, ஸ்திரீயினிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாயிருக்கிறான். யோபு பதினான்கு ஒன்று. இவ்வுலகம் வாழ்க்கை நிழல் போன்றது, அது சீக்கிரமாய் கடந்து போய்விடும். ஆனால் கோடான கோடி யுகங்களாய் நீங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திலே, கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பீர்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று மேலே காணும் வசனம் சொல்லுகிறது. வானாதி வானங்களுக்கு மேலாக உள்ள பரலோகம் மகா பெரிய இடமாகும். அங்கே ஜன நெருக்கடி கிடையாது. பிதாவின் வீடு என்று சொல்லும் போது அது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இளைப்பாறுகிற இடம் என்றாகிறது. ஆபிரகாமின் மடி, ஈசாக்கின் மடி, யாக்கோபின் மடி என்று பல அடுக்குகள் அங்கே இருக்கக்கூடும். திருச்சபை வரலாற்றிலே போலிகார் என்று சொல்லப்படுகிற பெரிய பரிசுத்தவான் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு பிறகு எபேசு சபையிலே போதகராக இருந்தார். கொடுங்கோல் மன்னனான நீரோ என்ற ராஜாவின் காலத்தில் அவரை கைது செய்து உயிரோடு எரிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அவரை கைது செய்த நூற்றுக்கதிபதி அவருடைய பாதத்திலே விழுந்து, ஐயா, உங்களை கட்டி வைத்து தீ கொளுத்தி சுட்டெரிக்க எனக்கு மனமில்லை, தயவு செய்து இயேசுவை மறுதலித்துவிட்டு விடுதலை வாங்கிக் கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய முகத்தில் உள்ள தெய்வீகமும் பரிசுத்த கலையும் என் உள்ளத்தை தொடுகிறது என்றார். அந்த பக்தன் சொன்னார், கடந்த தொண்ணூறு வருடங்களாக எனக்கு எந்த தீமையும் செய்யாமல் கண்மணி போல பாதுகாத்து அன்பு செலுத்தி என்னை ரட்சித்து அபிஷேகித்து என் அருமை ஆண்டவரை மறுதலிக்க மாட்டேன். எவ்வளவோ நன்மைகளை செய்தவரை நான் எப்படி மறுதலிப்பேன்? மரிக்கிறதை குறித்து எனக்கு பயமோ கலக்கமோ கிடையாது. என்னை தீ வைத்து கொளுத்தும் போது என் முகத்தை பாருங்கள். என் முகத்தில் எந்த கலக்கமும் இருக்காது. காரணம், என்னை நேசித்து அன்பு செலுத்தின ஆண்டவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதே இடத்தில் அவரோடு கூட என்றென்றைக்கும் இருக்கும்படியாக நான் போகிறேன் என்றார். அவரை ஒரு மரக்கம்பத்தில் கட்டி வைத்து கீழே தீ வைத்து கொளுத்தினார்கள். அவர் முகத்தில் எந்த கலக்கமும் இல்லை. சந்தோஷமாக கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தார். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் இருந்தாலும் என் ஆண்டவர் எனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அவரோடு கூட இருக்கும்படி நான் மகிழ்ச்சியோடு செல்கிறேன் என்று சொல்லி மரித்தார். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருங்கள். அவரை மனதார துதியுங்கள். அவர் சமூகத்தில் காத்திருங்கள். நித்தியத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருங்கள். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ரோமர் எட்டு பதினெட்டு.